கொடுங்கள், ஆண்டவருக்கென்று கொடுங்கள், ஏழைகளுக்கு கொடுங்கள், திக்கற்ற மக்களுக்கு கொடுங்கள், அதாவது உதவியற்ற மக்களுக்கு கொடுங்கள். கிறிஸ்துமஸ் என்ற வார்த்தையின் பொருளே கிவிங். அன்பு தேவ பிள்ளைகளே, அந்த சாஸ்திரிகள் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்கள். They respond to the word of God. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்கள். இன்றைக்கு அநேக அநேகருடைய வாழ்க்கையிலே அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய தேவைகளை சொல்லுகிறோம். தேவைகளை காரணம் காட்டி தேவனுக்கு கொடுப்பதை நிறுத்தி விடுகிறோம். திரும்ப சொல்லுகிறேன், தேவைகளை காட்டி தேவனுக்கு கொடுப்பதை ஒரு காலம் நிறுத்தாதிருங்கள். திரும்ப திரும்ப சூழ்நிலைகள் வித்தியாசமா இருக்கலாம், சம்பவங்கள் வித்தியாசமா இருக்கலாம், எல்லாமே வித்தியாசமா இருக்கலாம். ஆனால் தவறான எண்ணம், தவறான நோக்கம், தவறான பார்வை, தவறான சிந்தை வேண்டாம். ஆண்டு அந்த சாஸ்திரிகள் அந்த பிள்ளையை பார்க்கும்போது தவறான எண்ணம் வரவில்லை, தவறான நோக்கங்கள் வரவில்லை. எப்படியானாலும் எழுதியிருக்கிற வார்த்தையின்படியே கீழ்ப்படிந்தார்கள். எனவேதான் ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது ஏழு அப்படி சொல்லுகிறது, அவனவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். கிறிஸ்துமஸ் என்ற வார்த்தையின் பொருளே கொடுப்பது. உங்களை, உங்கள் நேரத்தை, உங்கள் திறமைகளை தொடர்ந்து இரண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரத்துல அந்த வார்த்தை அடிக்கடி சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது ரெண்டுல வேதம் சொல்லுகிறது, அதாவது உங்கள் மன விருப்பத்தை நான் அறிந்திருக்கிறேன். அடுத்த வார்த்தை, அடுத்த அதுல ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது ஒன்பதாம் அதிகாரம் அந்த ரெண்டு மூணு முழுக்க முழுக்க கடைசியான வார்த்தை, வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும் என்று எழுதியிருக்கிறது. கவனித்து பாருங்கள், பிரயாணம் செய்தது பெரிய காரியம் அல்ல, நீண்ட தூரம் பயணம் செய்து பெரிய காரியம் அல்ல. எல்லாவற்றுக்கும் மேலாக சாஸ்திரிகள் எங்கே பேசப்படுகிறார் என்று சொன்னால் அவர்கள் கொடுத்ததினாலே பேசப்படுகிறார்கள். திரும்ப திரும்ப உங்கள் வாழ்க்கையில பிரயாசம் இருக்கலாம், பயணங்கள் இருக்கலாம், நோக்கங்கள் இருக்கலாம். ஆனால் அந்த நோக்கத்துக்கு பின்னாலே தேவனுக்கென்று கொடுப்பது இருக்க வேண்டும். நல்ல நோக்கம், ஆனால் அது ஆண்டவருக்கு செய்ய வேண்டிய காரியத்தை செய்யாமற் போனீர்களானால் உங்களுடைய வாழ்க்கையிலே மேன்மை அடைய முடியாது. திரும்ப அந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்புகிறேன். அன்பான தேவ பிள்ளைகளே, அவர்கள் கொடுத்தார்கள். கவனிங்க, அவருடைய உழைப்பு, அந்த சாஸ்திரியுடைய உழைப்பு, சேமிப்பு, பல நாட்களுடைய அவருடைய அந்த உழைப்பைத்தான் அந்த கிறிஸ்துவுக்கு தந்தார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, எனவேதான் எழுதியிருக்கிற வார்த்தையை கண்டார்கள், கிருபையை பெற்றார்கள். திரும்ப திரும்ப இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவருக்கென்று கொடுக்க உங்கள் நேரங்களை தாருங்கள். திரும்ப திரும்ப ஆடம்பரமான அத்தியாவசிய தேவையில்லாத இந்த இந்த வேடிக்கை பொருட்கள் வேண்டாம், அலங்காரங்கள் வேண்டாம். தேவையுள்ள மக்களுக்கு.